ஹாய் மக்களே, சென்னை கிளம்பியாச்சு. ஹாய்.
இல்லை, மகாபலிபுரத்துக்கு கிளம்பியாச்சு. போகிற வீடியோ எல்லாமே ரெகுலராக பாருங்கள். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. பயங்கரமான சர்ப்ரைஸோட நிறைய வீடியோ இருக்குது. என்னம்மா?
ஓகே.
நானு, கண்ணுசாமி,
எஸ், காரில் ஏறிட்டோம், போயிட்டுருக்கோம் சென்னை நோக்கி.
வேடா, தம்பி பிரதீப், அப்புறம் தலைவாசல்ல இருந்து ரெண்டு பேர்.
பயங்கரம். கண்ணசாமி சார் ஹாய் சொல்லுங்கள் சார். அவ்வளோதான். Hi team. அப்படியே மெல்ல மெல்ல ம மெல்ல ம என்ன ஊருக்கு போகிறோம்? மேல்மருவத்தூர் போகிற பயணத்தில் இப்போது ஆல்மோஸ்ட் நம்ம என்ன ஊரில் இருக்கோம்? எஸ், மேல்மருவத்தூரில் நம்ம இருக்கோம். அது நம்ம இங்கே ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரூம் புக் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நைட்டு டின்னர் வந்து நம்ம முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வாய் கொஞ்சம் மூணுனா தான் கொஞ்சம் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அவ்வளோதான். நான் சார்லாம் வந்திருக்கோம். அது முடிச்சுட்டு இப்போ நைட்டு மேக்ஸிமம் இங்கே மேல்மருவத்தூர் கோயிலில் ரூமில் எடுத்திருக்கோம். ரூமில் தங்கிட்டு நாளைக்கு மேக்ஸிமம் ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். நம்ம மகாபலிபுரம் காலையில் பத்து மணிக்கெலாம் அங்கே போய் ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னும் செம்ம ஒரு வீடியோவோட எல்லாத்தையும் மீட் பண்ணுவோம். எஸ், ஃபைனலி மேல்மருவத்தூர் ரூம் வந்து வந்துட்டோம். இங்கே நம்ம இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸ்டே பண்ணிட்டு தான் நம்ம காலையில் அங்கே போக போகிறோம் மகாபலிபுரத்துக்கு. அதனால் குட் மார்னிங். இல்லையா, விடிஞ்சிருச்சு, ஏந்திரிக்கணும். இந்த காலையிலே ஏந்திரிக்கணுன்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏந்திரிச்சு கிளம்பணும், அதுதான் இங்கே பெரிய விஷயம். ஹலோ, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு இடம் எஸ் மகாபலிபுரத்தில்.
பார்த்தா அப்படி தெரியலையே அது. நான் ஒரு நான் ஒரு ஆஃப்டர்ஸ் போட்டிருக்கேன். ஆ, சிஇடி கான்ஃபரன்ஸ் நாளைக்கு தான்.
இப்போது எங்கே இருக்கோம் அப்படின்னா மகாபலிபுரம் எஸ் கோயில் தான். இப்போ ரெடியாக இப்போ உள்ளதான் நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸ்டீமோட எஸ் போயிட்டுருக்கோம்.
அதையும் எடுங்க அந்த சிலை.